இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 20:5 நாம் வாசிக்கிறோம். நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். யோபு பக்தன் சொல்லுகிறார், ரட்சிப்பு கர்த்தருடையது. இன்னும் கர்த்தருடைய வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், அவரே ரட்சிக்கிறவரும் விடுவிக்கிறவரும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவரும் என்று நாம் தானியேலின் புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். ஆபத்து நாளிலே அவரே நமக்கு ஒத்தாசை அனுப்புகிறவர் என்றும் வேதம் சொல்லுகிறது. அவர் நம்முடைய மன விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறவர் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆகவே நீ கவலைப்பட வேண்டாம். உன் பிள்ளைகளை குறித்தோம் அல்லது உனக்குண்டான வேதனைகளை குறித்தோம் அல்லது உன்னுடைய சரீரத்திலே நெடுநாளாய் காணப்படுகிற பாடுகளை குறித்தோம் அல்லது உன்னுடைய வீட்டில் நடக்கின்ற சில சம்பவங்களை குறித்தோம் நீ கவலைப்பட வேண்டாம். உன் நம்பிக்கை கர்த்தர் மீது இருக்கட்டும். அவர் உனது மன விருப்பத்தை நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். அவர் ஒருவரே விடுவிக்கிறவர், ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறவர். அது நிமித்தமாய் நீங்கள் மகிழ்ந்திருக்க போகிறீர்கள். உங்கள் குடும்பத்திலே கர்த்தர் ஒரு நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் சொல்லுவீர்கள், எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம் என்று சொல்வீர்கள். சத்துருக்களை கண்டு பயப்பட வேண்டாம். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உன் சத்துருக்களுக்கு முன்பதாக நான் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அவர் உனக்காக கொடியேற்றுவார். கவலைப்படாதிருங்கள். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்து என்பதை விசுவாசித்து அவருக்கு பின் சென்று நடங்கள். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுக்குள்ளே செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ரட்சிப்பு விடுதலை உம்முடையது என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உம்மை விசுவாசித்து அநேக நன்மைகளை சுதந்திரத்துக்குள்ளே கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.